தமிழ்நாட்டில் goat மூவியோட ஷூட்டிங் நடந்துட்டு வந்த நிலையில் இப்போ அடுத்த ஷூட்டிங்கானது கேரளாவில் இருக்கிற திருவனந்தபுரத்தில் எடுக்கப்பட்டு வருது. லாஸ்ட் 2014 இடம்பெற்ற காவலன் மூவியோட ஷூட்டிங் போது கேரளா போன விஜய்க்கு கேரளா ரசிகர்கள் ரொம்ப பெரிய வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. இப்போ 14 வருஷம் கழிச்சு தி goat மூவியோட ஷூட்டிங்காக கேரளா போயிருக்க விஜய்க்கு அதை விட பல மடங்கு ஏற்பாடுகள் தடபுடலா செய்யப்பட்டிருந்தது. நடிகர் விஜய் நேத்து விமான நிலையத்தை வந்திறங்கினதை அடுத்து கேரள ரசிகர்கள் அவரை சூழ்ந்த நிலையில கொஞ்ச நேரம் போக்குவரத்து கூட ஸ்தம்பிச்சு போயிருச்சு. அதை அடுத்து விஜயோட கார் கூட கூட்ட நெரிசல்ல சிக்கி முன்பக்கம் பின்பக்கம் சைடுன்னு எல்லா பக்கமும் நொறுக்கப்பட்ட சீன்ஸ்கள் கூட நம்ம சோசியல் மீடியால பார்க்க முடிஞ்சது. இந்த நிலையில இப்போ நடிகர் விஜய் தன்னோட ரசிகர்களுக்கு தரிசனம் கொடுக்கிற வகையில வழக்கம் போல வேன் மேல ஏறி செல்ஃபி எடுத்திருக்காரு. இருட்டுல அவர் எடுத்த செல்ஃபி தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது.